துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி சித்திரை 3 மற்றும் 4 பாதங்கள், சுவாதி விஷாகம் 1 மற்றும் 2 3ஆம் பாதங்கள். கிரக நிலைகள் பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் குரு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலையெல்லாம் உள்ளது. கிரக மாற்றங்கள் 1/8/2024 அன்று சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 16/8/2024 அன்று சூரியன் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/8/2024 அன்று சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/8/2024 அன்று செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31/8/2024 அன்று புதன் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்போது பலன்களை பார்க்கலாம். எப்போதும் தர்ம சிந்தனையுடன் காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து மறைந்திருந்தாலும் ஆட்சியாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். ராசியை சூரியன் பார்க்கிறார். எதிர்ப்புகள் விலகும். எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். தொழிலில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவு எடுப்பீர்கள். வியாபாரம் தொடர்பாக வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்கள் மூலம் எதிர்பாராத உதவிகளும் உங்களுக்கு தாமதமாகவே கிடைக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதலாக பாடுபட வேண்டியிருக்கும். சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு பண வரத்து கூடுதலாக இருக்கும். ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தின் பலன் இப்போது கிடைக்கும். திடீர் மனம் வருத்தம் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு மற்றவர்களுக்கும் உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும்.
வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது மிகவும் நல்லது. அரசியல் துறையினருக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனத்துயரம் நீங்கும். சிற்றின்ப செலவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வழியே வந்து சிலர் சண்டை போடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வதால் மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியும் விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. பண வரத்தில் தாமதம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் பின்தங்கிய நிலை மாற கூடுதல் கவனத்துடன் அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது மிகவும் அவசியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பண வரத்து கூடுதலாக இருக்கும். ஆன்மீக செலவுகள் உண்டாகும். காரிய தடை தாமதமும் விலகும். ஆனாலும் அந்த காரியத்தை எடுத்து செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். அந்நிய மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கும். வசிக்கும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். விஷாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற தேவையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் போட்டிகள் விலகும். தேவையான நிதி உதவி கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உற்சாகமான பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலனே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்திற்கான பரிகாரம் மகாலட்சுமி தேவியை நீங்கள் தினமும் வணங்கி வர குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், சுபிட்சம் உண்டாகும், பணவரவு அதிகரிக்கும், மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்குடைய அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 26, 27. அதிர்ஷ்ட தினங்கள் 20, 21. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.